வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள இந்தியன் வங்கி தலைமை அலுவலகத்தில் 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டிற்கான Q3 முடிவுகளை இந்தியன் வங்கி நிர்வாக இயக்குனர் பினோத்குமார் அவர்கள் வெளியிட்டார். உலக அளவில் இந்தியன் வங்கி ஒப்பிடும்போது இந்த ஆண்டு 8% அதிகரித்து 12.61 லட்சம் கோடியாக இதன் மதிப்பு இருப்பதாகவும், நிகர வட்டி வருமானம் டிசம்பர் 23ல் 15.815 கோடியிலிருந்து டிசம்பர் 24ல் 10% அதிகரித்து 16.415 கோடியாக இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த வங்கியின் மொத்த சொத்துக்கள் மீதான வருமானம் 2024ஆம் ஆண்டு 1931 கோடிக்கு உயர்ந்திருப்பதாகவும், இது கடந்த ஆண்டை விட 1.39% அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தகுந்தது. 2023ஆம் ஆண்டு 1.11% இருந்தது தற்போது உயர்ந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சிக்கு தங்களின் பங்கான 64.35% இருப்பதாகவும், சில்லறை வணிகம், வேளாண்மை மற்றும் MSME துறைகளில் 8% வளர்ச்சி அடைந்திருப்பதாகவும், அதேபோன்று வீட்டுக்கடன், அடமான கடன் உள்ளிட்டவற்றை 12% உயர்ந்திருப்பதாகவும் தெரிவித்தார். மொபைல் பேங்கிங் பயனாளர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு 18% அதிகரித்து 1.86 கோடியை எட்டியிருப்பதாகவும், UPI பயனர்கள் மற்றும் நெட் பேங்கிங் பயனர்கள் முறையே 24% மற்றும் 9% ஆண்டு அதிகரிப்பு முறையே 2.04 கோடி மற்றும் 1.12 பயனாளர்கள் வந்திருப்பது கூடுதல் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கிரெடிட் கார்டு பயனர்களின் எண்ணிக்கை 52% அதிகரித்து 2.83 லட்சமாக உள்ளது. நாடு முழுவதும் 27 வங்கி கிளைகள் திறந்திருப்பதாகவும், அதில் தமிழ்நாட்டில் மட்டும் 4 கிளைகள் இருப்பதாகவும், அதுமட்டுமின்றி இந்தியா 37 ATM மையங்கள் திறந்திருப்பதாகவும், அதில் தமிழ்நாட்டில் 4 புதிதாக திறக்கப்பட இருப்பதாகவும், பண பரிவர்த்தனை அடிப்படையில்.